ஒரு மட மாது ஒருவனு மாக இன்பச் சுவையும் அன்புடன் பெருக்கி உணர்வு கலந்து ஒழுகிய விந்து ஊறும் சுரக்கும் மீதின் கலந்து பனியுடன் ஒரு பாதி சிறுதுளி பண்டுதன் வந்து உள் புகுந்து திரண்டு. ஆமாங்க, அந்த உடம்புல வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கு, எறும்பு மாதிரி போய் உள் திரண்டு புகுந்து அது உயிர் உண்டாக்கி, அந்த உயிர் வந்து எத்தனை ஒன்பது ஒன்பது நின்ற மடந்தையில் உதிரத்தில் அகண்டு புவியில் விழுந்து. ஆமாம், பிறந்து நம்ம வந்து பூமியில் வந்து விழுகிறோம், உதிரத்தோடு கலந்து இந்த பூமியில் விழுகிறோம். இவ்வளோ கருத்து இந்த பட்டினத்தார் வந்து அந்த காலத்திலேயும் இந்த பாட்டில் சொல்லியிருக்காங்க நம்மளுக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா பண்டைய காலத்தில் வந்து களிமண்ணால் உருவம் செஞ்சு இதே மாதிரி பானைக்குள்ளே மண்பானைக்குள்ளே வச்சு குழந்த மாதிரியே பண்ணி மண்பானைக்குள்ளே வச்சு இவங்க எங்கள் தாத்தா அவங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சுன்னா ஒரு ரோட்டில் உக்காந்து ஒரு 10 பிள்ளைகளை வச்சு இதை பாடமாக நடத்தி எங்களுக்கெல்லாம் கிளாஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க இதெல்லாம்.